ஹாய்,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு திருவாதிரை களி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். January 3, 2026 சாட்டர்டேயில் வந்து ஆருத்ரா தரிசனம் வருது. அதுக்கு உண்டான பிரசாதமான களியும் கூட்டும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் களிக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். என்னென்னா தேங்காய் திருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ரா ரைஸு, அதாவது பச்சை அரிசி, நம்ம சாப்பிட்ற பச்சை அரிசி எடுத்துட்டுருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து வெறும் வாணலியில் கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துட்டுருக்கேன். இதுலேயே நான் வந்து ஏலக்காவும் போட்டு எடுத்துட்டுருக்கேன். அதாவது ஒரு கப்பு ரா ரைஸ் வந்து எடுத்துனோன்னா ஒரு ஸ்பூன் பைத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நான் வந்து நல்லா இதே மாதிரி செவக்க வறுத்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு நெய் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எந்த மெஷர் எடுத்துக்கிறோமோ, இப்போ ஒரு டம்ளர் நம்ம வந்து இந்த ரைஸ் எடுத்துட்டோம்னா அதுக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1க்கு 2 வெல்லம் வந்து களிக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வெல்லம் 2 டம்ளர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ
2 டம்ளர் வெல்லத்துக்கு 3 டம்ளர் ஜலம் எடுத்துட்டுருக்கேன்.
வெல்லம் வந்து கொதிக்கட்டும். இது நம்மளுக்கு பாகெல்லாம் வர வேண்டாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சு நல்லா தலை தலைன்னு கொதிச்சாலே போதும். அதனால் வந்து இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த அரிசி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம மிக்சியில் வந்து லைட்டாக வந்து கொர கொரப்பு இருந்தால் பரவாயில்ல, அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி மாவு அரைச்சி எடுத்துனோன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும் களி. அதனால தான் இந்த மாதிரி நம்ம நல்லா செவக்காக வறுத்தும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா கரையும் போது நீங்கள் ஏதாவது வெள்ளத்தில் மண் குப்பையெல்லாம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணித்துன்னா வந்து நல்லா வடிகட்டி எடுத்துங்கோ வெல்லத்தை. இது நல்லா க்ளீனான வெல்லம் தான், அதனால் வந்து வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு கரைஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கும் போது நம்ம பார்க்கலாம். அதாவது ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வந்து மார்கழி மாசத்துல, அதாவது வைகுண்ட மார்கழி மாசத்துல வந்து எல்லா நாளுமே நம்ம வந்து திருப்பாவை படிக்கிறோம். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாளுக்காக படிக்கிறோம். ரொம்ப விசேஷமானது. எப்படி நம்ம பெருமாளை வந்து கொண்டாடுறோமோ அந்த மாதிரி நம்ம சிவனையும் மார்கழி மாசத்துல இந்த ஆருத்ரா தரிசனத்துல வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். நம்ம வந்து சேந்தனார்னு ஒரு சிவனடியார் இருந்தாராம். அவர் வந்து சிதம்பர நடராஜர் மேல வந்து அசாத்திய பக்தி வச்சுட்டு இருந்தாராம். அவர் என்னன்னா அந்த நாயன்மார்கள்ல ஒருத்தர் அவரும். அவர் வந்து டெய்லி விறகு வெட்டி எடுத்துன்னு வந்து அதை விற்று வர பைசால தன்னோட குடும்பத்தை நடத்தின்னு வந்தார். அதாவது அந்த காலத்துலலாம் எப்படின்னா நம்ம இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி சாமான்லாம் அவள்கிட்ட வந்து இருக்காது. அன்னி அன்னைக்கு என்ன வந்து சம்பாதிச்சு எடுத்துன்னு வராலோ அதில் சமைச்சு ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு அது தான் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அவர் வந்து பக்தி பண்ணிட்டு இருந்தார். யார் அவாத்துக்கு வந்து சாப்பிட வராலோ அன்னைக்கு வராலோ அவரை வந்து சிவனாவே நினச்சிண்டு வந்து அவர் பக்தி பண்ணிட்டு இருந்தாராம். பாருங்க, வெல்லம் வந்து நன்னா கரைஞ்சு, இங்கே பாருங்க, நன்னா கரைஞ்சு எடுத்து கரைஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேங்காயை இது மேலே போட்டுக்கலாம். எல்லா தேங்காயும் நான் போடலை, நான் கொஞ்சம் தான் நான் போடுறேன். ஏன்னா கடைசியாக கொஞ்சம் தேங்காய் போட்டுவோம் நம்ம. அதனால வந்து தேங்காயை வந்து போட்டுன்ட்டு இப்போ ஒரு ஸ்பூன் நெய்யும் அதில் விட்டுண்டு நம்ம கலரினோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம வறுத்து வச்ச அரிசியை, அதை வந்து இதில் போட்டு நம்ம கலந்துடலாம். ஏன்னா நம்ம நெய்வேத்தியத்துக்கு வந்து பச்சை அரிசி தான் உகந்தது. இந்த புழுங்கல் அரிசி, இந்த ஸ்டீம் ரைஸு அதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. பச்சை அரிசி தான் நம்ம பண்ணணும். இதை வந்து கலரிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. வந்து இது எப்படி பண்ணினாலும் உங்களுக்கு களி வந்து ரொம்ப நல்லா வந்துடும். இந்த மெஷர்மெண்ட்லேயே போட்டுங்கோ, பார்க்கறதுக்கு கட்டி மாதிரி இருக்கும், அதெல்லாம் கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா. இதேமாதிரி கைவிடாத கொஞ்சம் கலரிடுங்க. நீங்கள் கலரிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியானோன்னே நம்ம வந்து குக்கரில் வச்சு நம்ம சவுண்டு விட்டு எடுத்துட்டுடலாம்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி நான் கலரிட்டேன். இது அப்படியே நம்ம வந்து ஒரு குக்கரில் வைக்கிற பாத்திரத்தில் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ஒரு 3 சவுண்டு விட்டு எடுத்துட்டோன்னா களி வந்து நல்லா வேகவும் வெந்துடும், வந்து நல்லா பொல பொலன்னு ஆயிடும் ஆற ஆற. இப்போ வந்து இந்த அளவுக்கு கலரினா போகிறோம். நான் வந்து குக்கர் பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு 3 சவுண்டு விட்டு எடுத்துன்னு வரேன். இது வந்து நம்ம வெண்கல பானையில் கலரினாலும் ரொம்ப நல்லா வரும். அப்படியே நிழல் போல் வச்சுண்டு நம்ம கலரி கொடுத்துட்டே இருந்தோன்னா நன்னாவும் வெந்துடும், வந்து நல்ல பொல பொலன்னு வரும். அதுவும் அந்த மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம். இது என்னென்னா உங்களுக்கு சீக்கிரம் ஆயிடும், அடி பிடிக்கிறதா அப்படின்லாம் நம்மளுக்கு ஒரு பயம் கிடையாது. நன்னாவும் வெந்துடும் உங்களுக்கு. அதனால் வந்து இது ரொம்ப ஈஸி மெத்தட். இப்போ நம்ம குக்கரில் வச்சாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து களி ஆயின்ட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கூட்டுக்கு என்னெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த நாட்டு காய்கறிகள் தான் இந்த குழம்புக்கு, குழம்பு ஏழுத்தான் குழம்பு அப்படின்னு சொல்லுவா, வந்து கூட்டுன்னு சொல்லுவா. அதே மாதிரி தான் எடுத்துப்பா. என்னென்னா வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், வந்து சக்கரவள்ளி கிழங்கு, நான் கேரட்லாமும் போட்டுருக்கேன், கத்திரிக்காய், வந்து அவரைக்காய், சௌ சௌ, சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டாணி, கடலை அதெல்லாமும் நான் வந்து வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வேணா இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பச்சை பட்டாணிலாம் கிடைக்கிறது, அது போட்டுக்கலாம். மொச்சை போட்டுக்கலாம், ஒயிட் சென்னா போட்டுக்கலாம், Black Chenna போட்டுக்கலாம். என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ இது எல்லாமே போட்டு பண்ணுறதுனால இது வந்து திருவாதிரை களி கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நிறைய காய்கறிகள்லாம் போட்டு பண்ணுறதுனால கூட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, பருப்பு வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு என்னென்னா நம்ம வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடி பண்ணி அரைச்சி தான் போட போகிறோம் இந்த குழம்புக்கு. வாழைக்காய், கொத்தரங்காய் அதெல்லாம் கூட போடலாம். நம்ம வந்து எதெல்லாம் நம்ம வந்து நாட்டு காய்கறி சேர்த்து போமோ அந்த புதுசாக விளையிறது இல்லையா, அதெல்லாம் வந்து போடுறது வழக்கம். வந்து இதுக்கு முருங்காய் சேர்க்கறது இல்லை, முருங்காய் முள்ளங்கி அதெல்லாம் சேர்க்கறது இல்லை. இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் தான் நம்ம சேர்க்குறோம். அதே மாதிரி சுவாமி நைவேத்தியங்கிறதுனால நம்ம முன்னாடி யூஸ் பண்ண மொளாப்படிலாம் நம்ம போடுறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடி பண்ணி அரைச்சி தான் நம்ம வந்து இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்து நம்ம பண்ண போகிறோம்.
நான் என்னென்னா சீக்கிரம் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமும் ஆகிடும். ஏன்னா நம்ம கார்த்தால நேவேத்தியத்துக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால களி கூட்டு எல்லாம் ஒரு 6 மணிக்குள்ளே பண்ணிடணும், நேவேத்தியம் பண்ணிடணுங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வந்து கீழே வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற, கொஞ்சம் இதுவாக இருக்கிற காய்கறிலாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த சைஸுக்கு கொஞ்சம் நெருக்கினா தான் இது நல்லா இருக்கும். ஏன்னா வந்து குழையக்கூடாது காய்கறியும், அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும், வந்து நல்லா வேகவும் வேகும். இப்போ ஒரு ஒரு காய்கறியாக நம்ம இதில் போட்டுடலாம். பாருங்க, எல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ சேப்பங்கிழங்கு நான் வேக வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பட்டாணி கடலை எல்லாமும் ஒரே ஒரு சவுண்டு தான் விட போகிறோம். அதனால் மேலாக நான் இந்த வந்து இதோட சேர்த்து விட்றேன். ஏன்னா ஒத்தாப்பில் இருக்கும், அது வெந்து அந்த புளி ஜலத்தில் கொதிச்சு வரும். அதனால் இதுக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். புளி ஜலம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதுலேயே விட்டுடுறேன். ஒரே ஒரு சவுண்டு தான் விடணும், வந்து சிம்லலாம் வைக்க வேண்டாம். நார்மலாக எப்படி நம்ம வந்து வேக வைப்போமோ அந்த மாதிரி ஒரே ஒரு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கூட்டுக்கு வறுத்துக்க வேண்டிய Ingredients எல்லாம் நம்ம பார்க்கலாம். தனியாக எடுத்துட்டுருக்கேன். தனியா நல்லா ஒரு பெரிய கரண்டி எடுத்துட்டுருக்கேன், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனு. அப்புறம் வந்து ஒரு 7-8 மிளகா எடுத்துட்டுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன், உருத்தால். அப்புறம் மேத்தி அரை ஸ்பூன், மிளகு ஒரு 1/2 ஸ்பூன். அப்புறம் பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணி அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் அதை எடுத்துகிட்ருக்கேன். தேங்காய், இதெல்லாம் கோகனட் ஆயிலில் பண்ணினா வறுத்தா நல்லாயிருக்கும் வாசனையாக, அதனால் அதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா ரோஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டுண்டு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயம் நல்லா பொரியட்டும். நான் சேந்தனை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, அதை வந்து கண்டினியூ பண்ணலாம். அதான் அவர் வந்து டெய்லி என்ன விறகு வெட்டி என்ன கிடைக்கிறதோ அதை எடுத்துன்னு வந்து அவள் வந்து அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுண்டு ஒரு சிவனடியாரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பண்ணிட்டு இருந்தாள். அந்த மாதிரி ஒரு நாள் என்ன ஆச்சான், நல்ல மழையாம்.
வந்து அவ்வளோ ஒரு மழையாம், இடி மின்னலோட மழையாம். இவர் வெளியில் போய் விறகு வெட்டுறதுக்கு முடியவே முடியாத நிலமை. என்னடா பண்ணுறது, நம்ம இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்தோம், இன்னைக்கு இப்படி ஆயிடுத்தே, நம்ம விறகு வெட்டி எடுத்துன்னு வந்தால் தானே நம்ம ஏதாவது சாப்பாடு பண்ணி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட மனைவியும் வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம். மழை நின்னா நம்ம போய் ஏதாவது பண்ணி ஏதாவது கொஞ்சமாவது கிடைக்கிறத வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன ஆகுதான், திடீர்னு யாரோ வாசலில் வந்து கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குறதாம். பார்த்தா ஒரு சிவனடியார் வந்து நின்றுட்டுருக்க. வந்து இது மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறார் அவர். இப்போ பாருங்க, பெருங்காயம் பொரிஞ்சு எடுத்து ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் மிளகு, வெந்தயம், மிளகா போட்டுக்கலாம். அந்த மாதிரி வாசலில் வந்து நின்னோடனே சரி அவ ஒய்ஃப் போய் பார்க்குறாளாம். கொஞ்சமாக அரிசி இருந்துதான். சரி நான் அந்த அரிசியை வந்து நான் உடச்சி நான் களி பண்ணி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அரிசியை வறுத்து உடச்சி களி பண்ணி போடுறாளாம். அந்த சிவனடியாருக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாம் அது சாப்பிட்டதில். அவருக்கு வந்து ஒரே சந்தோஷமாக ஆயிடுறது. நம்மளும் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு இல்லைன்னா கூட வந்து சிவனடியாருக்கு நம்ம சாப்பாடு போட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியாம். பாருங்க, மிளகு போட்டுடுறேன், வெந்தயம், மிளகா வத்தல் எல்லாத்தையும் போட்டுண்டு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் தெரியாது, அங்கே அந்த ஊரில் இருக்கவாளுக்கெல்லாம் தெரியாது. இவருக்கும் சேந்தனுக்கும் அவரோட ஒய்ஃபுக்கு மட்டும்தான் தெரியும் இது. இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து திருவாதுரையாம் ஆருத்ரா தரிசனத்துக்காக அவ வந்து சிதம்பரத்தில் நடராஜரை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போய் கார்த்தால போய் பார்த்து அந்த கதவை திறந்து பார்த்தா அங்கே அப்படியே அந்த களி வந்து இறஞ்சு கிடக்கான். அந்த சிவனோட சன்னிதானத்தில் வந்து இறஞ்சு கிடத்ததை பார்த்தோன்னே எல்லாருக்கும் எங்கேருந்து வந்தது இந்த களி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலாம். அப்போ தான் இவர் சொல்கிறார், இந்த மாதிரி நேத்திக்கு எனக்கு ஒரு சிவனடியார் வந்தார், நான் பண்ணி கொடுத்தேன், இதே மாதிரி சாப்பிட்டுட்டு போனார் அப்படின்னு எல்லாரும் சிவனே உனக்கு வந்து உங்கள் ஆற்றுல வந்து சாப்பிட்ருக்கார் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் ரொம்ப அந்த மக்கள்லாம் வந்து அவரை ரொம்ப புகழ்ந்து பண்ணுறாளாம். இந்த தேங்காய் ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு இல்லை, ஜஸ்ட்டு அதோட மிக்ஸ் ஆகி அப்படி ஒரு பெரட்டு பெரட்டினா போகிறோம், அந்த சூட்டுலேயே அது வந்து வறுபட்டுடும். இப்போ இதோட நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்தோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதான் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அந்த சேந்தனாரை வந்து பாரு சுவாமியே வந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டு அவரை கொண்டாடுறாளாம். அப்புறமா என்ன ஆச்சான், வந்து தேர் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாளாம். தேர் வந்து தேரோட்டத்துக்கு சுவாமியை வச்சு சிவனுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு அந்த நாட்டு மன்னர் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி தேரை கலப்பணும், இழுத்துட்டு போகணும் எல்லா மக்களும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது தேர் நகரவே மாட்டேன்னு கொடுத்தான். ஒரு பள்ளத்தில் மாட்டின்ட்டு நகரவே மாட்டேன்னு கொடுத்தான். அதுக்கப்புறம் இந்த சேந்தனார் வந்து அந்த பல்லாண்டு பாடினதுக்கப்புறம் எப்படி அந்த தேர் வந்து நகர்ந்தது, எப்படி வந்து நிலைக்கு வந்ததுன்னே தெரியலையாம். அப்படி வேகமாக வந்து நிலைக்கு வந்துடுத்தான். அதான் அந்த சேந்தனோட பக்தியை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த வந்து திருவாதிரை களி பண்ணி சுவாமி சிவனுக்கு இஷ்டமான திருவாதிரை களி பண்ணி நடராஜருக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் அவரோட அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ பாருங்க, வறுத்து வச்சாச்சு. இதை நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி அப்புறமா ஜலம் விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வரலாம். இப்போ ஒரு சவுண்ட் ஆயிடுத்து, நம்ம திறந்து பார்த்துடலாம். ஒத்தாப்பில் நல்லா அந்த புளி ஜலம் நம்ம விட்டோம் இல்லையா, எல்லாமே கொதிச்சு ஒத்தாப்பில் வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுது பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைக்கணும். இந்த மாதிரி குழம்பு கூட்டுக்கெல்லாம் அதுதான் டேஸ்ட்டு. ஆனால் வழுமூணாக அரைச்சிடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை குழம்புல கலந்துக்கலாம். நல்லா அலம்பியும் விட்டுடலாம். இந்த பருப்பையும் இதோட நான் சேர்த்து விடுறேன். இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்க, நீங்கள் சீக்கிரமாகவும் பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்கறியும் ஒத்தாப்பில் வெந்திருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு சின்ன பீஸு வெல்லம் போட்டுக்கிறேன், ஏன்னா நல்லா எடுத்து காட்டும் உப்புரப்பு புளிப்பு எல்லாம். இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் பெருக்கிக்க முடியுமோ வந்து கொஞ்சம் ஜலம் விட்டு பெருக்கிங்கோ. இது வந்து கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாகும். இதே குழம்பு தான் நம்ம வந்து பொங்கலுக்கும் பண்ணுவோம். 7 தான் 9 தான் எப்படி நம்மளுக்கு வேணுமோ நிறைய காய்கறி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்பு கொதிக்கட்டும். இது வந்து நல்லா 2-3 நாள் நல்லா கொதிக்க வச்சும் சாப்பிடலாம். எரிச்ச குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு கூட்டு. எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து இது நல்ல காம்பினேஷன், களிக்கு வந்து நல்ல காம்பினேஷன். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம தேங்காய் எண்ணெயில் கடுகு மட்டும் தாளித்து கொட்டலாம் கொதிச்சோடனே. அதாவது சிதம்பரத்தை பற்றி நான் இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, சிதம்பரத்தை வந்து சுவாமியை வந்து தில்லை அம்பல நடராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அதாவது இது பஞ்சபூத ஸ்தலத்தில் இது வந்து ஆகாசத்தை குறிக்கிற ஸ்தலம். அதாவது நம்ம காஞ்சிபுரம் பூமியை சொல்லுவோம், திருவண்ணாமலை வந்து நெருப்பு சொல்லுவோம். அது மாதிரி இது வந்து ஆகாசத்தை குறிக்கிற வந்து ஸ்தலம். ஏன்னா நடராஜர் வந்து காலை தூக்கி நின்றுண்டு அந்த கால் வந்து ஆகாசத்தை பார்க்கறதுனால நம்ம அப்படி சொல்கிறோம். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த சிற்பக்கலை வந்து ரொம்ப ரொம்ப வசத்தி. அது என்னன்னா 108 பாவம் அந்த சிற்பங்களில் வந்து டான்ஸு பாவத்தை வந்து அது காமிக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் நாட்டியாஞ்சலிலாம் வந்து சிதம்பரத்தில் வந்து பண்ணுறா இல்லையா, அதனால தான் அது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது சிதம்பரம். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது இந்த சிதம்பரத்தில் வந்து காளி ரொம்ப ரொம்ப ஒசத்தியாக சொல்லுவா, தில்லை காளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ அவரோட பக்தி வந்து சிறந்ததாக இருந்தால் நம்மளுக்கு வந்து சுவாமியே வந்து நம்மளுக்கு வந்து இதை நம்மளுக்கு காமிச்சிருப்பார் இல்லையா. அதனால் நம்ம எல்லாரும் பக்தியோட பண்ணி அவரோட அனுகிரகத்தை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். சில பேர் விரதமாகவே இருப்பா. வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு திருவாதிரை விரதம்னு சொல்லிட்டு விரதமே இருப்பா. வந்து அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐதீகம் இருக்கும். இப்போ குழம்பு ரெடியாக எடுத்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், வாசனையாக இருக்கணும்னு. நீங்கள் நல்லெண்ணெய் வேணுன்னா நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுங்கோ. கொஞ்சம் கடுகு மட்டும் தாளிச்சா போதும், ஏன்னா நம்ம எல்லா சாமானுமே அதில் போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்சோடனே இந்த கருவேப்பிலையும் அதில் போட்டு நம்ம தாளித்து குழம்புல கொட்ட வேண்டியதுதான். கடுகு பொரியட்டும்.
குழம்பு நல்லா கொதிச்செடுத்து ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம இந்த கடுகு தாளித்து கொட்டினதை மட்டும் போட்டுடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து கருவேப்பிலை இதில் போட்டுண்டு நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்பு. இப்போ பாருங்கோ, களி வந்து திறந்து பார்க்கலாம். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. அப்படியே பொல பொலன்னு ஆகிடும். ஆறி எடுத்து அவ்வளோ நல்லா ஆகிடும். நல்லா வெந்திருக்கு. இப்போ களிக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு செவக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம இப்போ களியில் முந்திரி பருப்பு திருவாதிரை களி கூட்டு குழம்புன்னு சொல்லலாம். பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. சில பேர் வந்து அப்படியே நம்ம பண்ணினதோடையே வச்சு நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். சில பேர் வந்து இலை போட்டு குழம்பு களி போட்டு வெண்ணெய் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதும் வழக்கம். வந்து ஒவ்வொருத்தர் ஆற்றுல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதை நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம கண்டிப்பாக எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்க. முன்னாடியே பண்ணி காமிச்சிருக்கு உங்களுக்கு திருவாதிரைக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. இந்த களி மேலே இப்படி தேங்காய் போடுறது வழக்கம்.